நீலுகிட்ட பேசிட்டு இருப்பார் பிரமீளா. அப்போ குழந்தை ஒன்று பிரமீளாவோட முந்தானையை அப்படி இப்படி எடுத்து ஆட்டிக்கிட்டு விளையாடிட்டு இருக்கும். இது தெரியாமல் பேசிகிட்டே இருப்பாங்க பிரமீளா. அந்த சமயத்தில் அந்த முந்தானை அப்படியே நழுவி மார்பிலிருந்து நழுவி கீழே எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அந்த குழந்தை வச்சு விளையாடிட்டே இருக்கும். இது நீலுவுக்கு தெரிஞ்சிடும். அந்த சமயத்தில் நீலுவும் கிளம்பி போயிடுவார். அப்போ இதை அந்த வீட்டோட ஒரு சின்ன பொண்ணு பிரமீளாட்ட கேட்கும்போது, என்ன செய்யறது, ஆம்பளைன்னாலே மரத்துப்போச்சு அப்படின்னு பிரமீளா சொல்லுவாங்க. இதை கேட்ட எம்என் ராஜத்துக்கு ஷாக் ஆகிடும், திக்குன்னு ஆகிடும். இதை தான் கணவர் எஸ் வி சுப்பையாவை தனியாக கூட்டு போய் கலங்கி போய் சொல்லுவாங்க எம்என் ராஜம். ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்துட்டு, பொடி பொடி அசடு, மறந்து போச்சுன்னு சொல்லியிருக்காடி அப்படின்னுவாரு எஸ் எம் சுப்பையா. நம்ம அழ வைக்கும், மனசே கனத்து போயிடும். தங்கைய திருமணம் செய்ய போகிற மாப்பிள்ளைய பார்த்த உடனே பிரமிளாவுக்கு ஷாக். அந்த மாப்பிள்ளை பையன் சசிகுமாரும் மணமகளுடைய அக்காவான பிரமிளாவை பார்த்ததும் அதிர்ந்து தான் போயிடுவோம். அப்போ ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். ஹைதராபாத்துக்கு வந்த சசிகுமார் அந்த மாதிரி பெண்ணை தேடுவார். அப்ப பிரமிளாட்ட வந்திருப்பார். எல்லாம் முடிஞ்சு கிளம்பும் போது நாளைக்கு ஊருக்கு போறேன் அப்படிம்பாரு சசிகுமார். ஆத்துக்கு போனதும் தோப்பனார் என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு பயமா அப்படின்னு பிரமிளா கேட்ட உடனே தடக்குன்னு ஷாக் ஆயிடுவார் சசி. விறுவிறுன்னு பிரமிளா பக்கத்தில் வந்து, நீ பிராமண பொண்ணா அப்படின்னு கேட்பார். ஆமாங்கிறது போல தலையாட்டுவாங்க பிரமிளா. இன்னும் ஆவேசமாயிடுவார் சசிகுமார். பொலேர்னு அறைவர். வெக்கமா இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லி அறைவார். அப்படியே போய் சட்டையை மாட்டிட்டு இருப்பார். அப்போ பிரமிளா போய் சசிகுமார்கிட்ட நிற்பாங்க. அப்போ பூணூலை அப்படியே நீட்டிட்டு உள்ளேருந்து பூணூலை எடுத்து காமிப்பாங்க பிரமீளா. நீ பிராமணனா போலேர்னு அரைஞ்சி உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தேட்டரே கைத்தட்டும், கனத்த இதயத்தோட இருக்கும், கண்ணீரோடையும் இருக்கும். இந்த காட்சியை ரசிக்க முடியாமல் இருக்கும், பகீர் கிளப்ப முடியாமல் இருக்கும். இன்னொரு நாளில் ஊரை விட்டு ஓடி போன சிவகுமார அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் தான் பிரமீளா ஹைதராபாத்தில் பார்க்க நேரிடும். சிவகுமாருக்கும் பேரதிர்ச்சி. பிரமீளாவோட நிலையை அறிந்து கலங்கி அழுவார். பிறகு தங்கையோட திருமணத்துக்காக பிரமீளா ஊருக்கு வந்திருப்பாங்க. அங்கே சிவகுமாரோட அப்பா செந்தாமரை மகன் இறந்ததா நினச்சிக்கிட்டு தர்ப்பணம் செஞ்சிட்டு இருப்பார். தர்ப்பணத்தை நிறுத்துங்க மாமா, தங்கவேலுவை நான் பார்த்தேன், உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. நெகிழ்ந்து போகிற செந்தாமரை சந்தோஷமா இருக்கியாம்மா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு பிரமீளா எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருக்கேன் மாமா அப்படின்னு. இந்த ஒற்றை வார்த்தைக்குள்ளார தான் எத்தனை எத்தனை அர்த்தங்களை அந்த சித்தன் மகா கலைஞன் பாலச்சந்தர் சார் படிச்சிருக்கார் பாருங்க.
தன் மகள் என்ன செய்து குடும்பத்தை உயர்த்தி இருக்கிறான்னு அப்பா எஸ் வி சுப்பையாவுக்கு ஒரு கட்டத்தில் தெரிஞ்சிடும். ஆச்சாரமான சாஸ்திரிகள் இல்லையா? உடனே மகள் இறந்துட்டாங்கிறத சொல்லாம சொல்ற விதமா மகளுக்கு தர்ப்பணம் செய்வார். அப்புறம் தம்பி கமல் அக்கா பிரமீளாவை வீட்டை விட்டே துரத்துவார். அவ வேணாம், ஆனா அவ படிச்ச எம்பிபிஎஸ் மாப்பிள்ளை மட்டும் வேணுமா அப்படின்னு பொண்ணு வீட்டு மாப்பாயி பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட எம்என் ராஜன் கேட்பாங்க. சுப்பையாவும் சேர்ந்து பிரமீளாவை வீட்டை விட்டு துரத்த சொல்லுவார். அவ இல்லைன்னு தர்ப்பணம் பண்ணிட்டு இப்ப அவளை வெளியே போக சொல்ல எந்த உரிமையும் இல்லை உங்களுக்கும்பார் ராஜன். அப்போ பிரமீளா, அம்மா அவர் இன்னைக்கு தான் தர்ப்பணம் பண்ணியிருக்கார், ஆனா நான் எப்பவோ செத்துட்டேம்மா அப்படின்னு சொல்லுவார். ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் படம் பார்த்த எல்லாருமே கதறின சீனது. பிரமீளாவை வீட்டை விட்டு துரத்துவாங்க. சிவகுமாருடைய வீட்டில் தஞ்சமடைவார். செந்தாமரை கூட்டிட்டு போயிடுவார். உனக்கும் என் பையனுக்கும் கல்யாணம், உன் சம்மதம் சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு பிரமீளாவை ஏற்றுக்கொள்கிற மனநிலையில உறுதியோட கேட்பார் செந்தாமரை. அப்போ எது எதுக்கோ சம்மதிச்சவனா இப்ப என் கல்யாணத்துக்கு சம்மதிக்கணுமா அப்படின்னு கேட்பார் பிரமீளா. சிவகுமாருக்கும் பிரமீளாவுக்கும் கிளைமாக்ஸ்ல கல்யாணம். படத்தோட ஆரம்பத்திலிருந்தே கடற்கரையில டால்டா டப்பாவோட அத்தான் அத்தான் அத்தான்னு பைத்தியம் போல தங்கம்னு ஒரு பொண்ணு திரிஞ்சுக்கிட்டே இருப்பான். முன்னதாகத்தான் பிரமீளாவுக்கு அந்த பைத்தியம் கடல் அலையில இறந்துட்டாங்கிறது தெரிய வந்திருக்கும். இப்போ லலிதாங்கிற அந்த பெண்ணான பிரமீளா குடும்பத்துக்காக தன் கற்பையும் மானத்தையும் கௌரவத்தையும் தொலைச்சி நிற்கிற லலிதா டால்டா டப்பாவோட டப்ப டப்ப டப்பான்னு தட்டிக்கிட்டே தங்கத்தை தேடி ஓடுவா, வேகமெடுத்து ஓடுவா, வெறிகொண்டு ஓடுவா, எவர் பற்றிய அக்கறையுமே இல்லாம தான் யாருங்கிறதே தெரியாம ஓடுவா மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில வழி எங்கும் மனநிலை பாதிக்கப்பட்ட, மனச்சிதைவுக்கு ஆளான, நன்றி மறந்ததால் மனப்பிறழ்வுக்கு ஆளான, காயத்தால் துண்டிக்கப்பட்ட, துரோகத்தால் உலகமே இடிந்து விட்டதாக கலங்கி வெடித்தவர்கள்னு இந்த உலக நினைப்பே இல்லாம சாலைகள்ல நடமாடிக்கிட்டு இருக்கிறவங்களை நாம பார்த்துருக்கோம் தானே. அவர்களில் லலிதாக்களும் இருக்கலாம். லலிதாங்கிறது ஒரே ஒரு பெண் என்ன அப்படியா? மனிதம் என்பதை நமக்கு உணர்த்தி இருப்பார் கே பாலச்சந்தர் சார். கலர் படங்கள் அதிகரித்து விட்ட அந்த காலகட்டத்திலையும் கூட அதிகமாக கருப்பு வெள்ளை பிளாக் அண்ட் ஒயிட் படங்களை தந்தவர் இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் சாரா தான் இருக்கும். கவியரசு கண்ணதாசனுடைய பாடல்களுக்கு வி குமார் இசையமைச்சிருந்தார். கலாகேந்திரா இந்த படத்தை தயாரிச்சிருந்தாங்க.
ஜெயசித்ரா இசையை கற்றுக்கொண்டு பாடலை பாடுவார். மூத்தவள் நீ கொடுத்தாய் வாழ்விலே முன்னேற்றம் அப்படிங்கிற பாட்டு. மூத்தவள் நீ கொடுத்தாய் வாழ்விலே முன்னேற்றம், முன்னேறும் வழியில் இன்று இளையவள் அரங்கேற்றம். மேகத்தால் மழை பொழியும் மேகத்துக்கு லாபம் என்ன, தியாகத்தால் எமை வளர்த்த தெய்வம் கண்ட லாபம் என்ன அப்படின்னு தெய்வத்துக்கு நிகரா அக்காவை போட்டிருக்கிற வரிகள். அந்த வரிகளோட ஆணாக பிறந்திருந்தால் ராஜாங்கம் உனது கையில், பெண்ணாக பிறந்து விட்டாய் நாங்கள் தான் உன்மடியில், தன்மானம் காப்பவள் நீ சன்மானம் யார் தருவார், கல்யாண சுகமும் இல்லை கடமைக்கு முடிவு இல்லை, எத்தனை இரவு கண்டாய் என்ன நீ உறவு கண்டாய், கண்மூடும் வேளையிலும் எம்மைதான் கனவு கண்டாய் அப்படிங்கிற கண்ணதாசனோட வரிகளும் சேர்த்து லலிதாவோட மொத்த சோகத்தையும் அவ எதுவுமே தெரியாமலேயே இருக்கிற தங்கையின் மூலமா நமக்கு உணர்த்துகிற கவியரசு கண்ணதாசன். அதனாலதான் காலங்கள் கடந்த ஞானியாக திகழ்கிறார். சிவகுமார், சசிகுமார், கமல், இளைஞரான கமலுக்கு இது இந்த அரங்கேற்றம் தான் அரங்கேற்றம். செந்தாமரை, ஜெயசித்ரா, ஜெயசுதான்னு பலரும் தங்கள் பங்குக்கு சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. எஸ் வி சுப்பையாவுடைய அந்த ராமு சாஸ்திரிகள் கதாபாத்திரத்தை வேறு யாருமே பண்ணியிருக்கவே முடியாது. அவ்வளவு பாந்தமாக மிகச்சிறப்பாக பண்ணியிருப்பார். அதே போல் எஸ் வி சுப்பையா அவர்களுடைய மனைவி கதாபாத்திரத்தில் எம் என் ராஜம் அவர்கள் மிகச்சிறந்த நடிப்பை கொடுத்த படங்களில் முக்கியமான படமாக இந்த படத்தையும் சொல்லணும். நடிகை பிரமீளாவை சொல்லவே தேவையில்லை. விஸ்வரூபம் எடுத்து பேயாட்டம் ஆடி நடிச்சிருப்பார் பிரமீளா அவர்கள். 1973ஆம் வருஷத்தில் பிப்ரவரி மாதத்தில் 9ஆம் தேதி அன்னைக்கு வெளியானுச்சு அரங்கேற்றம். இந்த படம் தெலுங்குல ஜீவித ரங்கம் அப்படின்னு ரீமேக் செய்யப்பட்டது. இந்தியில ஜனா அப்படின்னு வந்து அங்கேயும் இந்த படம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. படம் வெளியாகி 51 வருஷங்கள் ஆயிடுச்சு. இன்னும் 100 வருஷமானாலும் லலிதாவையும் அந்த டால்டா டப்பாவோட மனப்புரள்வோடு தெரிகிற பெண்களையும், மூத்தவள் நீ கொடுத்தாய் வாழ்விலே முன்னேற்றம்ங்கிற அந்த பாடலையும், பிரமீளாவோட அந்த பங்கிற வெடிச்சிரிப்பையும், இயக்குனர் சிகரத்தினுடைய காட்சிக்கு காட்சியிலான டச்சுகளையும் யாராலையும் மறக்கவே முடியாது. நான் இந்த படத்தை எப்போ பார்த்தாலும் அன்னைக்கு நைட்டு என்னால் தூங்கவே முடியாது. அரங்கேற்றம் மிகப்பெரிய தாக்கத்தை எனக்குள்ளார, நமக்குள்ளார, நம் தமிழ் சமூகத்துக்குள்ளார ஏற்படுத்திய படம்னு தான் சொல்லணும்.